டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
இந்த புத பகவான் பதினொன்றாம் வீட்டிற்கு வருகிறார் அஞ்சாம் தேதி. அப்பயே பாதி கதை முடிஞ்சது. புதனும் சனியும் ஏற்கனவே பதினொன்னுல சனி வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார், லாபாதிபதி. அடடடடா. அவரோட சேர்ந்து மூன்று ஆறு கூடையவர் வரும்போது என்ன குருஜி நீங்க மூன்று ஆறு கூடியவர் சனி பகவானோட சேர்ந்து வரும்போது ப்ராப்ளம் சொல்றீங்களே, இரண்டு கெட்ட கிரகங்கள் இணைந்தால் அது கூட யோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சுக்கிரன் மீனத்தில் உச்சமடைவதை கண்டு அஞ்ச வேண்டாம். காரணம் என்ன? சுக்கிர மித்திரன் ராகுன்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு. சுக்கிர மித்திரன் ராகு, ராகுவோட சேர்ந்த சுக்கிரன் அள்ளி தருவார். யாரோ வெளிநாடு போயிருப்பாங்க, அவங்கள பார்த்து நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க, நானும் வெளிநாடு போகணும்னு நினைச்சிருப்பீங்க. ஒரு சின்ன பொறி, அந்த பொறி ஊதி ஊதி பெருசு பண்ணி இவ்வளவு பெரிய நெருப்பா மாறி இருக்கு இன்னைக்கு. என்ன குருஜி காதலர் தினம் காதலர் தினம்னு, ஜோசியத்துக்கும் காதலர் தினத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? சுக்கிரன் உச்சமாகும் பொழுதுதானே காதலர் தினம் வருகிறது. எல்லாமே கிரகங்களின் அடிப்படையில் தான் நடக்கிறது. நம்ம புரிஞ்சுக்காம, நமக்கு புரியல, வெள்ளைக்காரனுக்கு புரிஞ்சிருக்கு, அவன் வச்சிருக்கான் வேலண்டைன்ஸ் டே. எல்லாருக்கும் எல்லாம் செட் ஆகாது. சாதாரண மளிகை கடை வச்சிருப்பார், பார்த்தா பெரிய சூப்பர் ஸ்டார் ஆனவங்களையும் நான் பார்த்திருக்கேன். வாழ்க்கையில நம்ம யாருக்காவது கடன் தர்ற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் ஆகணும், அல்லது நம்மளை நம்பி யாராவது கடன் தர்ற அளவுக்காவது நம்ம பெரிய ஆள் ஆகணும். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இன்று ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம். இந்த குடியரசு அப்படிங்கிறது என்னன்னா, நாம் வந்து ஒரு உரிமையை பெற்றிருக்கிறோம். இந்த வருடத்தில் ஒவ்வொரு ஜனவரி இருபத்தி ஆறிலும் அந்த உரிமையை பெற்ற தினத்தை நாம் கொண்டாடுகிறோம். அரசியலமைப்பு சட்டம்லாம் எழுதின நாள் எல்லாம் சொல்கிறோம். அப்படி நம்மளுடைய அரசியலமைப்பு, நம்மளுடைய வாழ்க்கை அமைப்பு அப்படிங்கிறது மாதம் மாதம் ஒவ்வொரு கிரகங்கள் எழுதிடுறாங்க. அவ்வகையிலே பிப்ரவரி மாதம் மாத பலன்கள் நாம் இப்போ ஒவ்வொரு நாளாக பார்க்க போகிறோம். ஒரு பெரிய வித்தியாசத்தை நான் கண்டேன், ஒரு ஆச்சரியமும் திகைப்பும் கொண்டேன். என்ன அப்படின்னா, நாம் ஜனவரி மாத பலன்களை தொடர்ந்து யார் யாருக்கு என்னென்ன பிராப்தம், ஜென்ம கர்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிராப்தம் போட்டிருந்தோம். நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க, சார் இப்போ தானே சார் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள இப்படி சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் வருது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜனவரி மாத பலன்கள் என்பது மாத பலன்கள். இது வந்து உங்களுடைய ஜென்ம அனுகிரகம் என்ன அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுது. Don't confuse. இனிமேல் ஒவ்வொரு மாதமும் ஒரு பன்னிரெண்டு நாள் அந்த மாதத்திற்கான பலன்கள் வரும். அதற்கு பின்னாடி நீங்கள் கற்றுக்கிறதுக்கான நாட்கள் வரும். முதலில் நாம் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும், அதற்கப்புறம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னங்கிறத தெரிந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன். ஸோ இப்போது இன்றிலிருந்து துவங்கி இன்றிலிருந்து பன்னிரெண்டு நாட்கள் தினசரி பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகிறது. எனக்கு மாதங்கள்ல ரொம்ப பிடிச்ச மாதமே பிப்ரவரி மாதம் தான். மாதங்களில் நான் மார்கழின்னார்.
கிருஷ்ணர். அந்த மாதிரி மாதங்களில் பிப்ரவரி மிகவும் அழகானது. காரணம், இந்த காதலர் தினத்தை கையில் கொண்ட ஒரு மாதம் என்றால் அது பிப்ரவரி தான். இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய படிக்கிறேன். ஒரு மாட்டு இடையனை போல நாம் கீழே விழுகின்ற நாவல் பழத்தை ஊதிவிட்டு சாப்பிடும் ஒரு மாட்டிடையனை போல நல்லவற்றை மட்டும் நான் எடுத்துக்கொள்கிறேன். அந்த வகையில் கமெண்ட்ஸ் எல்லாம் நான் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. அதான் சொன்னேனே, நாவல் பழத்தை ஊதிவிட்டு சாப்பிடுபவனை போல நல்லவற்றை மட்டும் நான் எடுத்துக்கொள்கிறேன். ஸோ பிப்ரவரி மாத பலன்கள் யாருக்கு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இந்த பிப்ரவரி மாதம் இரண்டு மேஜர் டிரான்சிஷன் நடக்குது. ஒன்று, புத பகவான் பெயர்ச்சி அடைகிறார். எப்போ? அஞ்சாம் தேதி. எங்கிருந்து எங்க? புத பகவான் வந்து மகரத்திலிருந்து கும்பத்திற்கு பெயர்கிறார். அடுத்து சூரியனார், சூரியன் இப்பதானே வந்தார், பதினாலாம் தேதி தானே வந்தார். அவர் வந்து அடுத்ததாக அடுத்த பதினா பதிமூன்றாம் தேதி மகரத்திலிருந்து கும்பத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இவங்க ரெண்டு பேரும் பெயர்றாங்க. இந்த ரெண்டு பேர் பெயர்றது தான் நாம் வந்து இப்போ பேச போகிறோம். இந்த புதனும் பெயர்கிறார், சூரியனும் பெயர்கிறார். அப்போ என்ன ஆகும்? கும்பத்தில் புதன், சூரியன், சனின்னு மூணு கிரகங்கள் ஆயிடும். மீனத்தில் சுக்கிரன், ராகுன்னு ரெண்டு கிரகங்கள் ஆயிடும். இவங்கெல்லாம் மீட் பண்ண போகிறாங்க மார்ச்சில். அது ஒரு பெரிய கிளைமேக்ஸ் இருக்குது, அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். ஸோ பிப்ரவரி மாத பலன்கள் என்னங்கிறத பார்க்குறோம். அவ்வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். மூன்று ஆறுக்குடைய புத பகவானும் ஐந்து கூடிய சூரிய பகவானுமாக சேர்ந்து பத்தாம் இடமாகப்பட்ட தொழில் ஸ்தானத்திலே இருந்தார்கள். இது ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக நாம் ஜனவரி மாதத்திலே சொல்லி இருந்தோம். தொழில்கள் பெருக போகிறது, நீங்க சூப்பரா இருக்க போறீங்க, பிரைட் ஆக போறீங்க, உலக புகழ் பெற போறீங்க எல்லாம் சொன்னேன். அதுல முதல் பயிற்சியாக இந்த புத பகவான் பதினொன்றாம் வீட்டிற்கு வருகிறார் அஞ்சாம் தேதி. அப்பயே பாதி கதை முடிஞ்சது. புதனும் சனியும் ஏற்கனவே பதினொன்னுல சனி வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார், லாபாதிபதி. அடடடடா. அவரோட சேர்ந்து மூன்று ஆறு கூடையவர் வரும்போது, என்ன குருஜி நீங்க மூன்று ஆறு கூடியவர் சனி பகவானோட சேர்ந்து வரும்போது ப்ராப்ளம் சொல்றீங்களே, பின்னாடியே சூரியனை கூட்டுறாருல பதிமூணாம் தேதி. அடுத்து புதாதித்ய யோகம் உருவாகிறது. அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இரண்டு கெட்ட கிரகங்கள் இணைந்தால் அது கூட யோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. உங்களுக்கு சொல்லித்தரேன் என் அன்பு மாணவர்களே, அல்லது இதை பார்க்கிற ஜோதிட ஆசான்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்றேன். சுக்கிரன் மீனத்தில் உச்சமடைவதைக் கண்டு அஞ்ச வேண்டாம். காரணம் என்ன? சுக்கிர மித்திரன் ராகுன்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு. சுக்கிர மித்திரன் ராகு, ராகுவோட சேர்ந்த சுக்கிரன் அள்ளித் தருவார் என்று ஒரு பலன் உண்டு. அந்த மாதிரி புதனும் ஆதித்யனும் சேர்ந்தால் புதாதித்ய யோகம் உருவாகிறது. நம்ம அப்படிதான் சொல்றோம், கஜகேசரி யோகம், அது குருமங்கள யோகம், இந்த மாதிரி குருச்சந்திர யோகம். சில பேர் காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகும். நானும் ரமேசனும் காம்பினேஷன் மாதிரி சில காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகும். அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்லாம் தெரியாது, இந்த பிரபஞ்சம் அவர்களை சேர்த்து வைக்கும். அதான் அது விஷயம். ஸோ அந்த புதனும் ஆதித்யனும் சேர்ந்து ஐந்து குடையவன் புத பகவானோடு சனி பகவான் பதினொன்று கூடையவனோடு சேரும் பொழுது யோகாதிபதியும் லாபாதிபதியும் மூன்று கூடைய புதனோடு சேருகிறார்கள். இது எப்படிப்பட்ட பலன்களை தருகிறது என்றால், யோகாதிபதி லாபாதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்து முயற்சியை தருகின்ற புதனோடு சேர்ந்து விட்டார்கள். உலகத்திலே ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், யாரெல்லாம் முயற்சி செய்கிறீர்களோ அவர்கள் லைஃப்பை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. அது நான் நிறைய நாள் சொல்லியிருக்கேன். முயற்சி செய்பவர்கள் வாழ்க்கையில் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. முயற்சி திருவினையாக்கும்ங்கிறது அதுதான். ஸோ இவர்கள் எல்லாருமே புதன், சூரியன், சனி இந்த மூன்று பேரும் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார்கள். உங்களுடைய ஐந்தாம் வீடு உங்களுக்கு கும்பத்தில் இருக்காங்க. கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். சிம்மம்ங்கிறது உங்களுக்கு ஐந்தாம் வீடு மேஷத்திற்கு. அப்ப யோகஸ்தானத்தை இத்தனை பேர் பார்த்துடுறாங்க. யாரு? லாபாதிபதி பார்த்துடுறார், யோகாதிபதி. இப்ப புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? அப்ப புதன் பார்த்துடுறார், யோகஸ்தானத்தை பார்த்துட்டாரு. அப்ப யோகம் வருகிறது. சார் நல்லா புரிஞ்சுங்க, ஒரு யோகம் எங்கிருந்து வருதுன்னே நமக்கு தெரியாது, எப்படி வருதுன்னு தெரியாது. அது என்னமோ தெரியல சார், இன்னைக்கு யோகம் அது என்னமோ தெரியல போன்றதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த யோகம் வந்து யாரால் எப்பொழுது கைகூடும் என்பதும் நமக்கு தெரியாது. எல்லாம் பிரபஞ்சம் போட்டு வைத்திருக்கும் சக் ஒரு முடிச்சு. இந்த நாள இந்த இந்த யோகம் வரும் நான் எதிர்பார்க்க, கல்யாண யோகமாகட்டும், குழந்தை பெற்றுக்கிற யோகமாகட்டும், வெளிநாட்டு யோகமாகட்டும். யாரோ வெளிநாடு போயிருப்பாங்க, அவங்கள பார்த்து நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க, நானும் வெளிநாடு போகணும்னு நினச்சிருப்பீங்க. ஒரு சின்ன பொறி, அந்த பொறி ஊதி ஊதி பெருசு பண்ணி இவ்வளோ பெரிய நெருப்பாக மாறி இருக்கு இன்னைக்கு. அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு ஒரு ஸ்பார்க் வரப்போகுது, நீங்கள் முன்னுக்கு வர போறீங்கன்னு. ஐந்தாம் வீட்டை இத்தனை பேர் பார்க்கறதுனால புத்திர பிராப்தி இல்லாதவர்களெல்லாம், யாரெல்லாம் குழந்தைக்காக கஷ்டப்படுகிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த இந்த மாதம் மடியில் வந்து இந்த காதலர் தினம் வரும். இந்த மாதத்திலே மடியில் வந்து காதல் பரிசாக குழந்தை கிடைக்கப் போகிறது. என்ன குருஜி காதலர் தினம் காதலர் தினம்னு? ஜோசியத்துக்கும் காதலர் தினத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? சுக்கிரன் உச்சமாகும் பொழுதுதானே காதலர் தினம் வருகிறது. எல்லாமே கிரகங்களின் அடிப்படையில் தான் நடக்கிறது. நம்ம புரிஞ்சுக்காம, நமக்கு புரியல, வெள்ளைக்காரனுக்கு புரிஞ்சிருக்கு, அவன் வச்சிருக்கான் வேலண்டைன்ஸ் டே. உலகிடத்துல அன்பு செலுத்து, சுக்கிரன்னா அன்பு தானே. அப்ப சுக்கிரன் உச்சமாகிற டைம் அவனுக்கு தெரியுது பாருங்க. ஸோ அப்போ இத்தனை கிரகங்கள் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் யோகங்கள் பெரிதாகிவிட்டது. ராஜ யோகம், ராஜாதி ராஜ ராஜ யோகம் உண்டாகிறது. சபை மரியாதை, அவை மரியாதை கிடைக்கும். நீங்கள் எங்கு சென்றாலும் புகழும் பெயரும் கிடைக்கும். எங்கு சென்றாலும் நீங்க தான். நீங்க வரணுங்கிறதுக்காக ஒரு சபை காத்திருக்கும். நீங்க வந்து ஆரம்பிச்சு வைக்கணும் என்று துவங்கி ஒரு சபை காத்திருக்கிறது. இதெல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு நடக்கும். ஆமா, நான் சபையை துவக்கி வச்சு இப்போ என்ன சார் ஆக போகுது? சார் ஆக வேண்டியது ஏதாவது சொல்லுங்க சார். ஆக வேண்டியது என்னவென்றால், ஐந்து கூடிய யோகாதிபதி லாபாதிபதியோடு சேருவதால் வரவேண்டிய பணங்கள் வசூலாகும். உங்களோட பிஸ்னஸ்ல லாபம் கிடைக்கும். யார் ஒருத்தருக்கு பிஸ்னஸ்ல லாபம் கிடைக்கிறதோ அவர் அதை பத்தி கவலைப்படவே தேவையில்லை. நான் ஒரு ஒரு ப்ராடக்ட் பண்றேன், போனோடனே எனக்கு காலங்காத்தாலேயே எனக்கு வந்து ஒரு வியாபாரம் விற்று போச்சு, காலையிலேயே எனக்கான வருமானம் வந்துருச்சு, இன்னைக்கு நாள் ஃபுல்லாக நான் ஃப்ரீயாக இருந்தாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. காலையிலேயே ஒருத்தர் வந்து வியாபாரம் பண்ணிட்டு போயிட்டார். அந்த மாதிரி லாபம் என்பது என்னவென்றால், நீங்கள் ஒரு சட்டன் எண்டு வரைக்கும் கஷ்டப்படணும், அதுக்கப்புறம் பிஸ்னஸே பிஸ்னஸை பார்த்துக்கும். அதுதான் அதனுடைய லாபத்தினுடைய தேரி. ஃபுல்லாக கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை, தூக்கி விட்டீங்கன்னா போதும், அது பறந்து போயிடும். அதுதான் உங்களுக்கான பிஸ்னஸ். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடைசி வரைக்கும் கஷ்டப்படுவாங்க, அது அவங்களுக்கு செட்டே ஆகாது, அது அவங்களுக்கான பிஸ்னஸ் கிடையாது. நான் ரொம்ப நாள் சொல்லியிருக்கேன், நான் ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனியில் ஒரு பெரிய இன்ஜி ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தேன். ஆனால் நான் ஒரு ரொம்ப மோசமான ஒரு இன்ஜினியர். ஏன்னா எனக்கு இன்ஜினியரிங் வரல, எனக்கு இதுதான் வரணும்னு இருக்கு. யாருக்கு எது வருமோ அதுதான் வரும். இந்த உலகம் என்ன சொல்கிறதோ, காலம் என்ன நிர்ணயித்திருக்கிறதோ அதுதான் நடக்கும். பெருசாக டாக்டருக்கு படிச்சுட்டு மளிகை கடை வச்சவங்கள நான் பார்த்துருக்கேன், அவருக்கு அது வரல, அந்த ஃபீல்டு அவருக்கு செட் ஆகல. எல்லாருக்கும் எல்லாம் செட் ஆகாது. சாதாரண மளிகை கடை வச்சிருப்பார், பார்த்தா பெரிய சூப்பர் ஸ்டார் ஆனவங்களையும் நான் பார்த்துருக்கேன். காரணம் என்னன்னா அவருக்கு அந்த யோகம் இருக்கு, அந்த யோகத்தை தான் அவங்கள பார்க்குறாரு. அப்போ எனக்கு ஆசையாக இருக்கு குருஜி, நான் சினிமாவில் சேரணும்னா உடனே ப்ரொஃபைல் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க அனுப்புங்க. பக்கத்தில் இருக்கிற யாரெல்லாம் ஆர்டிஸ்ட் சான்ஸ் வாங்கி தராங்க, அங்கே வாக்கின் இன்டர்வியூ போங்க, முயற்சி பண்ணுங்க. இந்த மாதம் முயற்சி செய்தால் உங்களுக்கு சினி ஃபீல்டில் ஜொலிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஐந்தாம் இடம் என்பது புகழ் பெயர். எனக்கு அரசியலில் போகணும்னு ஒரு டிஞ்ச் இருக்கு, ஆனால் நான் வந்து பேசுவேனான்னு தெரியலையே. கவலையப்படாதீங்க, நல்லா பேசுவீங்க. நீங்கள் அரசியலில் போய் பாருங்க, எல்லாம் பேச பேச கற்றுக்கிறது தான். உலகமே லேர்னிங் தானே, உலகமே லேர்னிங் தான். ஐந்தாம் இடம் என்பது பெரும் புகழ், பதவி, அந்தஸ்து, கௌரவம். சரி, நான் ஒரு சாதாரண டிரைவர், நான் என்ன செய்யறது, எனக்கு புகழ் வர்றதுக்கு என்ன வழி? சார், புகழ் பெற்ற ஒருவரோட நீங்க பணியாற்ற போறீங்க. நல்லா புரிஞ்சிங்க, நல்லா புரிஞ்சுங்க. நீங்க பெரிய ஆளாகணும் அல்லது பெரிய ஆள் கூடவாது இருக்கணும். ரெண்டுமே அனுகிரகம் தான். ஒன்று நானா கஷ்டப்பட்டு பெரிய ஆள் ஆகணும், அல்லது பெரிய வாழ்க்கையில ஒன்று ஒன்று புரிஞ்சுக்கோங்க மேசராசிக்காரர்களே, உங்களுக்காகவே இதை நான் படிச்சுட்டு வந்தேன், உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காகவே படிச்சுட்டு வந்தேன். என் அனுபவ என் அனுபவத்துலேருந்தும் சொல்றேன், வாழ்க்கையில நம்ம யாருக்காவது கடன் தர்ற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் ஆகணும். நம்ம யாருக்காவது கடன் தர்ற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் ஆகணும், அல்லது நம்மளை நம்பி யாராவது கடன் தர்ற அளவுக்காவது நம்ம பெரிய ஆள் ஆகணும். ரெண்டு பேர் பெரிய ஆள். நம்ம யாருக்காவது கடன் கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆள் ஆகணும், அல்லது நம்மளை நம்பி யாராவது கடன் கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆள் ஆகணும். இவன் கடனை திருப்பி தருவான்னு நம்பிக்கை இருந்தால் தான் கடனை திருப்பி தருவான். ஃபர்ஸ்ட் இருக்கிறதுக்கு பணம் தேவை, ரெண்டாவது இருக்கிறதுக்கு நம்பிக்கை தேவை. உங்களோட நல்ல குணங்கள் உங்களை எத்தனை லட்சம் வேணாலும் உங்கள்கிட்ட கேட்டால் கொடுப்பாங்க. காரணம் என்ன? உங்க குணங்கள். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு ஒரே பாயிண்ட் என்ன அப்படின்னா, யோகமான மாதம். காதலை சொல்ல போகிறீர்கள். குருஜி குருஜி அப்படியே ஒரு டிப்ஸ் சொல்லிருங்க, நான் லவ் பண்ணலான் இருக்கேன், அந்த யோகமும் அது எப்படி இருக்கும்? உங்களுக்கு ரெண்டு குடைவன் சுக்கிரன். சுக்கிரன் என்பதால் வருகின்ற பிப்ரவரி பதினான்காம் தேதி நீங்கள் வெள்ளை கலர் ரோஸ் கொடுத்து அழகா ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு நல்ல ஒரு சாங்ஸ் மூலம் ப்ரப்போஸ் பண்ணுங்க. நல்ல ஒரு சாங்கெல்லாம் அந்த இதில் வீடியோஸ்லாம் அனுப்புவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டு அழகாக ஒரு ஆறு மணிக்கு காலையிலையோ அல்லது சாயந்தரமோ அல்லது கூட்டுத்தொகை ஆறு வர்றப்பையோ அந்த மாதிரி அனுப்புங்க. கண்டிப்பாக லவ் மேரேஜ் உங்களுக்கு செட் ஆகும். அந்த லவ்வும் உங்களுக்கு செட் ஆகும். தொடர்ந்து மேஷராசிக்காரர்கள் இன்னும் நிறைய கேட்கணும்னு ஆசையாக இருக்குது, போதும், அதான் யோகம் அடைஞ்சிட்டீங்களே, அதுக்கப்புறம் என்ன? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய கால்களுக்காக காத்திருக்கிறார்கள். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. வீடியோ காலில் என்னை நேரடியாக பேசலாம். அதே மாதிரி உங்களுடைய ஐபிசி பக்தி டாட் காம் அந்த வெப்சைட்டில் என்னுடைய தரவுகள் இருக்கும். அதை புக் பண்ணியும் நீங்கள் என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.